என்னோட உடல், என்னுடைய மனம் 100% ஆரோக்கியமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மாமியார் மருமகள் சண்டை, ஒரு பிஸ்னஸில் பண இழப்பு, நம்பி பணம் கொடுத்தீங்க பணம் வரல, ஒரு சொத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, நம்பி நம்மளை கழுத்தறுத்துட்டான், நான் தான் சம்பாதிச்சதுன்னு தெரியும், என்னை வச்சு செஞ்சிட்டான், இந்த மாதிரி பலவிதமான சூழ்நிலைகள் ஏற்படுது. இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு இருக்கும். அந்த பிரச்சனை நடைபெறும் பொழுது நம் மனநிலை என்னவா இருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த பீனியல் கிளாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில திரவங்களை சுரக்கும். மெலட்டோனின், செரட்டோனின், ஆக்சிடோனைன் அப்படிங்கிற திரவங்களை சுரக்குது. அற்புதமாக சுரந்ததுன்னா 100% நமக்கு சுரந்தால் நம் உடலில் உள்ள 4448 நோய்கள் குணமாகும் அப்படின்னு சொல்லி ஆன்மீகம் சொல்லுதுங்க. செல்ஃப் டாக் ப்ராசஸ் ஆனது நம்ம மனசுக்கு ஒரு புது தெம்பை கொடுக்கும். நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% ப்ரெசன்ட்லேருந்து அடுத்தது என்ன செய்யலாம்னு செயல்படுத்தும் பொழுது இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி நீங்கள் என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ 100% கொடுத்தே தீரும். இப்போவும் கேட்குறீங்க, ஆனால் கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னு எப்போவாவது யோசனை பண்ணியிருக்கீங்களா?